வேலையற்று பல கோடிக்கணக்கான இளைஞன் வீதியில் நிக்கிறான் நீங்களே வந்து ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன் நீங்கள் கொடுத்து முடிச்சுட்டே இல்லை என்ன இருக்கு எல்லாரையும் எல்லாவற்றையும் தனியாக இருக்க கொடுத்துட்டு தனிப்பெறும் முதலாளியின் லாப குவியலுக்கு தரகு வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்தியப்படி இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நான் காசு தருவேன்னா அதே இதை ஒரு வீரமாக நான் வந்து நீங்கள் என் என் நிலத்தின் வரி சரக்கு மற்றும் சேவை வரி உட்பட ஒரு வரி உனக்கு வராது அப்படின்னு தடுத்து நிறுத்தினா என்ன பண்ணுவீங்க இந்த அதிகாரம் செய்யாது இது செய்யாது இது கோழைகளின் கூடாரம் இது செய்யாது இது திரிஞ்சு சண்டை போடாது பேசும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இந்தியை எதிர்க்காது எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாத போடாங்கோ ஆளுங்கட்சிக்கும் போது கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி நடத்தும் இந்தி ஆளுங்கட்சியாக இருக்கும் போது எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடிங்கும் ஆ ஆளுங்கட்சியாக வந்த பிறகு வெல்கம் மோடிங்கும் அப்போ இந்தி தெரியாத போடா இந்திக்காரனே வாடாங்கிறது தான் இவங்க கோட்பாடு இப்போ ஒன்றரை கோடி இந்திக்காரன் வந்துட்டான் அதனால அது என் பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா என் பிள்ளைக்கு என்ன உணவு கொடுக்கணும் என்ன உடை போடணும் என்ன மாதிரி பள்ளி கல்வியை கொடுக்கணும்னு தெரியாதா அந்தந்த மாநிலத்திற்கு கொடுத்துரு கல்வியை நீ பொதுப்பட்டியல் வேண்டி வச்சுக்கிட்டு இருக்கனால இந்த ஆட்டம் அதை பறி கொடுத்தது இந்த பெருமக்கள் தான் எடுத்துக்கிட்டு போகும்போது வேடிக்கை பார்த்துக்கணும் இவங்க தான் கல்வி மானுட உரிமை ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை நீ எனக்கு கொடுத்துரு கல்வி உரிமையை எங்க மருத்துவக் கல்லூரி கட்டணும் எவ்வளவு சட்டக்கல்லூரி கட்டணும் எவ்வளவு பொறியியல் கல்வி கட்டணும் என்ன என் பிள்ளைக்கு எப்படி படிப்பு சொல்லிக் கொடுக்கணும் எனக்கு தெரியும் அதை விட்டுட்டு படித்தா தான் ஆச்சு அப்படின்னு அதாவது நீங்க படிச்சது அப்படி படிச்சிருக்கீங்க அப்படி படிச்சிருக்கீங்க அதுல தெளிவு அவர் சொல்வாருங்க அவர் நல்லா படிக்கணும் ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததில் அதில் எழுதிருக்கு கொள்கை மொழி தமிழ்ன்னு எழுதியிருக்கு தலைப்பா படிக்கணும் இப்ப நான் சொன்னதான் எழுதியிருக்கேன் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழின்னு போட்டிருக்கேன் அதை கட்டாயமா படிக்க வைப்போம் உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள் விரும்பினால் கற்போம் இந்தி உட்படன்னு போட்டிருக்கேன் எழுதணும் வேணாம் தானே அவர் சொல்லுவாரு முதல்ல தமிழனா இருந்து பேசணும் தம்பி அண்ணாமலை கிட்டே நம்ம கேட்போம் நேருக்கு நேராக கேட்போம் இந்தி எதற்காக தேவை எனக்கு அண்ணே இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க உங்க எல்லாிட்டயுமே இந்தி எதற்காக எனக்கு தேவை ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க தேச ஒற்றுமைக்கா இந்திய படிச்சால்தான் பேச ஒற்றுமையா இருக்கும்னா என் மொழிய கொன்னுட்டு எங்க அம்மாவை கொன்னுட்டு உங்க அம்மா அம்மான்னு சொல்றது தேசப்பட்டுனா இது மாதிரி ஒரு தேச துரோகம் உலகத்தில் இருக்க அப்படி என்ன எனக்கு தேச வேண்டி கிடக்கு சொல்லுங்க இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய மகன் நான் அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒரு தமிழனாக இருந்தால் உணர்ந்திருக்கணும் வரலாறு இந்த நாடு நாடாவதற்கு முன்பே பூர்வகுடி மக்கள் நாங்கள் இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் நான் சொல்லலை அரசியல் ஆசனால் அம்பேத்கர் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் ஹார்ட்வர்டு பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ரிச்சர்டு மார்ட்டினும் டோனி ஜோசப்பும் நம்ம சொன்னா கூட பரவாயில்ல பெரிய பெரிய மேதைகள் சொல்றாங்க என் மொழியை நீ வந்து அவருடைய அப்படி சாதாரணமாக இந்தி எதற்கு இந்தி எதற்கு கத்துக்கணும் இதுக்காக கத்துக்கணும் கத்துக்கணும் தேவைனா தேவைன்னா கத்துக்கிறோம் ஏன் இந்தி மட்டும் அடிக்கணும் மராட்டி படிக்கக்கூடாதா மராட்டியில போய் இப்படி சொல்லுவியா சட்ட சபையில நீ இந்தியில உறுதி பிரமாணம் எடுத்துருவியா சொல்ல முடியுமா அவ்வளவு உறுதியாக இருப்பான் நீ எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக செய்வோம் இதுக்காக கற்றுப்போம் தொடர்பு தானே நான் வேணா கற்றுக்கிட்டு வரேன் வட இந்தியாவில் எனக்கு வேலை இப்போ வட இந்தியாவில் திடீர்னு பனிமாற்றம் போட்டுறாங்க இங்கே இருக்கிற எங்கள் காவல்துறை அதிகாரியே இல்லை மாவட்ட ஆட்சி பணியில் இருக்க ஐஏஎஸ் அதிகாரிகளே போட்டுறாங்க அங்கே போய் கத்துக்கிறது இல்லையா ஐயா சொல்லுங்க ஐயா கற்றுக்கறது இல்லையா தேவைன்னா கற்றுக்க போகிறோம் உணவு மொழி உடை இதையெல்லாம் அங்கங்கே வாழ்கிற காலச்சூழல் அதுதான் தீர்மானிக்குமே ஒழிய கட்டாயமா இதை கத்துக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன எங்க படிக்கிறாங்க எங்க படிக்கிறாங்கன்னு குழந்தை இருக்கு நீ எங்க என் தாய்மொழியை படிக்க நீ எங்க பள்ளிக்கூடம் வச்சிருக்க அண்ணாமலை இந்தி படினு நீ என் தமிழை படின்னு சொல்லலையே நீ அப்புறம் தமிழ் பள்ளிக்கு பள்ளிக்கூடம் எங்க வச்சிருக்க பள்ளிக்கூடமா வச்சிருக்கியா சுடுகாடா வச்சிருக்கியா என்ன கேள்வி வைக்கிறீ அதிகாரத்தை ஓம் பிள்ளை எங்க பிடிக்குது இந்த நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெரும் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பிள்ளை அரசு பள்ளிகளை படிக்க ஏன் கேவலமா இருக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் நல்ல சுடுகாடா இருக்கு சுடுகாடு நட்சத்திர விடுதியா இருக்கு கட்டி வச்சிருக்க அப்படி தமிழ் படிக்க வாய்ப்பு வச்சிருக்கியா ஐம்பதனாயிரம் பேர் பத்தாவது பொது தேர்வுல தமிழ் தாய்மொழி தேர்வு எழுத வரல திட்டமிட்டு என் மொழியை அழிச்சிட்டு சீமா மக எங்கே படிக்கிறேன் எங்கே படித்தா உனக்கு என்ன நீ படிக்க வாய்ப்பு கூட அங்கே வந்து படிப்பான் நான் எதுக்கு போராடுறேன் தெரியுமா என் பிள்ளைகளுக்கு வந்த மாதிரி ஒரு தாய்மொழி எழுத படிக்க தெரியாமல் மூணு தலைமுறை இந்த திராவிட ஆட்சிகள் உருவாக்கிடுச்சு அந்த நிலையில் மாத்தணும் தான் நான் அதிகாரத்துக்கு வர தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாடமொழி என்னாட்டு அறிவியலை என்னாட்டு புவியலை என்னாட்டு வேளாண்மையை என்னாட்டு வரலாறு எதற்கு நான் ஆங்கிலத்தில் படிக்கணுங்கிறத எங்களுடைய கேள்வி என் நாட்டு வேளாண்மை நான் எதுக்கு இங்கிலீஷில் படிக்கணும் கத்தரிக்காய் வெண்டைக்காய் எப்படி விளைய வைக்கிறதுன்னு அமெரிக்கா ஆசிரியர்கள் போய் நாட போறேன்னா இங்கிலாந்து போய் நடப்புறேன்னா நாட்டு வேளாண் கல்வி எதுக்கு நான் இங்கிலீஷில் படிக்கணும் இதுதான் எங்கள் கேள்வி தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழி உலகத்தின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழி அதில் இந்தியும் வரலாம் தெலுங்கும் வரலாம் மலையாளம் வரலாம் கன்னடம் வரலாம் துளுவும் வரலாம் உருதும் வரலாம் மராட்டியும் வரலாம் போஜ்புரியும் வரலாம் எதுவும் வரலாம்

அப்பா என்ன இப்படி பண்ணிட்டேப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவரை தவிரங்க அவரை தவிர அவர் கட்சிக்காரரை தவிர யாரையாவது ஒருவரை நல்லாட்சி நடக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க தமிழக முதல்வர் சட்டசபையில் பேசினது இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்க அனுமதி கொடுத்துருக்கோம் மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு யாருக்கா ஐயன் இருக்கா இல்ல எடுத்துக்காட்டுவா பேசினது இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்கள் ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த மக்களுக்கு கொடுத்துருக்குது இது நல்ல ஆட்சினா உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கான்னு சொல்லுங்க ஒரு லட்சம் போராட்டங்கள் குறைவா இருக்கலாம் இன்னைக்கும் போராட்டம் நடக்குது ஒவ்வொரு மக்களும் தருவல இடிக்கிறாங்க பெருந்து ஓடியா அந்த மக்கள் நாங்க குடியிருக்கிற வீடை இடிக்கிறாங்க ஆக்கிரமிப்பு அரசு ஆக்கிரமிச்சா சட்டம் அப்பாவி மக்கள் அவங்க ஆக்கிரமிச்சா குற்றம் குற்றம் என்ன ஆக்கிரமிப்பு என்ன ஆக்கிரமிப்பு ஏரிய ஆக்கிரமிச்சு பள்ளிக்கர்ண ஏரிய இயற்கையின் அருங்கொடையை ஆக்கிரமிச்சு குப்பை மாடாக்கணும் பெருமக்கள் ஆக்கிரமிப்பை பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதியா இருக்குது என்ன இருக்குது அரசு கட்டிடங்கள் நீதிமன்றங்கள் பல இடங்கள் எல்லாமே நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டினதுதான் நல்லாட்சு அவரை தவிர இந்த நாட்டில் யாருமே சொன்னாதான் கேட்குறேன் நல்லாட்சி நல்லாட்சி என்று சொல்லுகிற பெருமக்களே உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு தான் நான் கேட்குறேன் சும்மா ஏதாவது பேசிக்காதீங்க நல்லாட்சி கொடுக்குறேன் நல்லாட்சி நல்லாட்சி கொடுக்குறேன் நீங்க ஈரோடு இடைத்தேர வந்து நான் இப்படி ஆட்சி குடுத்துருக்கேன்னு சொல்லி நீங்களும் உங்க மகனும் நின்னு ஏன் ஓட்டு கேட்கல ஓட்டுக்கு எதுக்கு நோட்டு கொடுத்தீங்க காசு கொடுத்தீங்க எதுக்கு கள்ள ஓட்டு போட்டிங்க ஹலோ ஐயா நல்லாட்சி நாயகரே திராவிட மாடலின் திலகமே எதையாவது பேசிட்டு அதை நடத்துவோம் நீதிபதி சொல்லுகார நடத்துவோம் நடத்துவோம்

அப்படின்னு வந்துருச்சு இல்லை இப்போ என்ன எல்லாரும் அண்ணன் வயதில் பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் ஒரு அண்ணன் இப்போ எங்கள் தலைவர்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா வயதில் பெரியவங்க இன் சிலவர்கள் கூட தம்பின்னு கூடுவாங்க ஒரு குறியீடாகிடுச்சு அது மாதிரி அவர் தனக்கு அப்பா அப்படின்னு ஒரு குறியீடாகணும்னு நினைக்கிறார் அப்பான்னா அது அந்த சொல்லுக்கு ஒரு பெரிய புனிதம் இருக்குது மாண்பு இருக்குது எல்லா பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கணும் எல்லா பிள்ளைகளையும் நல்லா குடிக்க வைக்கக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளை மார்பை கடிச்சு வச்சுருது அந்த ஆறு பேர் ஒன்பதாவது பிள்ளையை கற்பமாக்கி விடுறது மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளையை பல பேர் சேர்ந்து வன்புணர்வு செய்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்தில் வன்புணர்வு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டாரில்ல பாலியல் வன்கொடுமைக்கு அவளுக்கு யாரப்பா அந்த பிள்ளைக்கு யாரப்பா தானா இப்போ கள்ளச்சாரா இங்கே விற்றதில்ல இந்த மயிலாடுதுறையில் ரெண்டு பிள்ளைகளை படிக்கிற பிள்ளைகளை வெட்டி கொண்டிருக்காங்கல்ல செத்து விழுந்திருக்காங்கல்ல அந்த பிள்ளைக்கு யாரப்பா ஐயா தானா இப்படிப்பட்ட அப்பா பார்க்கும்போது என்னப்பா இப்படி பன்றியலப்பா கேட்க தோணுது வேற எதுவும் கேள்வி இருக்கா நன்றி வணக்கம் அப்பா வணக்க நடவடிக்கை நான் உங்ககிட்ட இருங்க உங்ககிட்ட கேக்குறேன் ஊடக இருங்க தம்பி நடவடிக்கை என்ன எடுத்த நடவடிக்கை நமக்கு தெரியணும்ல என்ன நடவடிக்கை இருக்கு அப்ப நான் என்ன கேட்கறது சொல் என்ன நடவடிக்கை தம்பி ஆன்ஸ்டாங் இருந்து என்ன நடவடிக்கை இருக்கு சாலையில கிழக்கு கிடக்கிற சாலையில திமுக கொடியை கட்டி போனதுல வந்த பிரச்சனைக்கு இல்லை நான் அதிமுக நான் சும்மா டோலில் வந்து இது பண்றதுக்காக அதை ஏமாத்துறதுக்காக கொடியை கட்டினேன் அப்படின்னா உன் கொடியை கட்டினா ஏமாத்தலாம் அதானே அவனை மட்டும் நீ போலீஸ் காவல்துறை வண்டியில வச்சு எடுத்துல விடியும் அந்த பையன் பேசுனால அதை ஏன் நானசேரன் எடுக்கல ஒரு தங்கச்சி சொன்ன வாக்கு மூலத்தை முதல் தகவல் அறிக்கையில் எஃப்ஐஆர்ல வெளியிட்ட நீ அவனை ஏன் நீ வாக்கு எடுக்கல எதனால அப்படி பண்ண சார் தெரியாம பண்ற சார் இப்படி பண்ற சார் இதுக்கு முன்னாடி இப்படி பண்ண சார் இப்படி பண்ண ஏன் எடுத்து வெளியில்ல தம்பி ஆம்சாங் கொலையில இத்தனை கைதிகளை கைது பண்ணிருக்கீங்கள மூணு பேரை என்கவுண்டர் பண்ணிக்கல கண்டதும் சுட்டு கொண்டிருக்கல சுண்டு கொண்டிருக்கல எதுக்காக கொன்னீங்க காரணம் சொல்லுங்க ஏன் அவனை அவனை கொன்னீங்க அவன்தான் குற்றவாளியா தான் திட்டம் திட்டினானா அப்படின்னா அது வெளியில் சொல்லணும்ல தப்புன்னு சுட்டு போடுறதுக்கானது சுட்டு ஏன் போடணும் ஒரு குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்டவன் இதுக்காக ஆம்ஸ் கொண்டாங்க இதுதான் காரணம் இதுக்கு காரண காரணக்கர்த்தா இவர் இவர் திட்டமிட்டு கொடுத்தார் இவர் கொலைக்கு இவ்வளோ காசு கொடுத்தார் இந்த நோக்கத்துக்காக இதுக்காக நாங்கள் கொண்டோம் அப்படின்னு ஏன் அந்த கைதியில் வேனில் ஏற்றிட்டு போனில் ஒருத்தனை நீ வாக்கு எடுத்து வீடியோ போடல இதில் நடவடிக்கை சொல்லுங்கள் இந்த கையில் ஒரு கட்டு போட்டிங்க இந்த கையில் ஒரு கட்டு போட்டிங்க எல்லா குற்றவாளிக்கும் செய்கிறதானே மார்கால் மார்கை மாதிரி அடித்து வெள்ளையே ஒரு கட்டை போட்டு அவன் உட்காந்துருப்பான் அப்புறம் வண்டியில் ஏற்றும்போது தாங்கி தூக்கிட்டு வருவிய இறங்கி நடக்கும்போது நல்லா நடந்து போவான் ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது தள்ளுவண்டியில் தள்ளிட்டு போவிய இந்த திராவிட நாடகத்தை என்னைக்கு நிறுத்துவீங்க நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க உட்கட்சி விவகாரம் எத்தனை விவகாரம் ஒரு கட்சிக்கு இருந்தாலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை அதனால பிரச்சனையா பேசுவோம் அது பிரச்சனை இல்லை விட்டுருவோம்